இந்த மசோதா முழுக்க முழுக்க அனைத்து ஊடகங்களையும் மௌனமாக்குகிற அல்லது கருத்து சுதந்திரத்தினுடைய குரல் வளையை நெரிப்பதற்காக இந்த அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அரசாங்கத்தை விமர்சித்து யாரும் பேசிவிடக்கூடாது, வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்து விடக்கூடாது, விமர்சனம் என்பதே அறவே வரக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த சட்டங்கள் முழுக்க, விதிமுறைகள் முழுக்க, கோட்பாடுகள் முழுக்க கொண்டு வரப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பிராட்காஸ்டிங் சர்வீசஸ் பில் என்பது வந்திருக்கிறது. இந்த மசோதாவினுடைய விதிமுறைகள் வந்து எல்லா மீடியாவையும் கட்டுப்படுத்தும். அதுல வந்து சோசியல் மீடியாவும் அடங்கும். வாட்ஸ்அப், டெலிகிராம், சிக்னல், இந்த மாதிரி நம்ம வந்து செய்திகள் பரிமாறிக்கிறோம். இதுல வரக்கூடிய விஷயங்களுக்கும் கட்டுப்பாட்டை விதிப்பது போலத்தான் இந்த மசோதாவினுடைய விதிமுறைகள் இருக்கு. நம்ம வந்து தினசரி செய்திகள் அனுப்புவோம், ஷேர் பண்ணுவோம், ஃபார்வர்ட் பண்ணுவோம். ஒரு கார்ட்டூன் நல்லா இருந்ததுன்னா, ஒரு போஸ்டர் நல்லா இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுவோம். ஏன்னா பல பேரோட கையில ஸ்மார்ட் போன் இருக்கு, அது வந்து ரொம்ப ஈஸியா இருக்குன்ட்டு. இப்போ அந்த விஷயங்களையும் கட்டுப்படுத்துவதற்கான சாராம்சம் இந்த பிராட்காஸ்டிங் சர்வீசஸ் பில்லுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப கவலையான விஷயம். யூடியூப் சேனல் உள்பட இவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைபர்ஸோட பட்டியலை ஒன்றிய அரசாங்கத்துக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு இந்த மசோதா சொல்லுது. இண்டிவிஜுவல் டேட்டாங்கிறது வந்து பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது சொல்றோம். ஆனா அரசாங்கம் வந்து இப்படி ஒரு சட்டமே கொண்டு வந்து எல்லாரும் அவங்கவுங்க சப்ஸ்கிரைபர்ஸ் பட்டியலை எங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு அந்த விவரங்களை முழுக்க அனுப்பிச்சு வைங்கன்னா அதுல வந்து பிரைவசி எங்க இருந்து வருது, ப்ரொடெக்ஷன் எங்க இருந்து வருது? யூடியூப் சேனல் உட்பட வாட்ஸ்அப் இந்த மாதிரியான விஷயங்கள் உட்பட செய்திகள் பரிமாறுபவர்கள், இந்த மாதிரியான சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் செய்பவர்கள் உட்பட நடவடிக்கைக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிற அந்த ஆபத்துங்கிறது வரும். முதல்ல வந்து இந்தியா பெரிய ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடுன்னு ஊரு பூரா சர்வதேச அளவுல போய் பேசுறீங்க. அப்ப ஜனநாயகம்னா என்ன? அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமாக்ரசி ஜனவரி இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு வாரத்துக்கான தலையங்கம். ஒளிபரப்பு சேவைகள் மசோதாவை ரத்து செய்திடுக அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உருவாக்கப்பட்டு இந்த ஒளிபரப்பு சேவைகள் ஒழுங்காற்று மசோதா அது இப்ப சமீபத்துல அதனுடைய உள்ளடக்கம் வெளியிடப்பட்டு பொதுமக்களுடைய கருத்து கேட்புக்காக அனுப்பப்பட்டிருக்கு. இது வந்து ஒன்றிய அரசினுடைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் அதன் சார்பாக அனுப்பப்பட்டிருக்கு. இப்போ இது வந்து இது இந்த பிரச்சனையினுடைய உள்ளடக்கத்துக்கு போறதுக்கு முன்னால இதை கொண்டு வருவது மோடி அரசாங்கம் அப்படின்னாலே வந்து இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியும். எனவே இந்த மசோதா முழுக்க முழுக்க அனைத்து ஊடகங்களையும் மௌனமாக்குகிற அல்லது கருத்து சுதந்திரத்தினுடைய குரல் வளையை நெரிப்பதற்காக இந்த அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இப்ப இது வந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கேபிள் டிவி ரெகுலேஷன் ஆக்ட்னு கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்திற்கு மாற்றாக இந்த மசோதாவை, இன்னும் சட்டமாகல, மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாலேயே பாத்தீங்கன்னா, அதாவது படிப்படியா எப்படி விஷயங்கள் நடக்குதுங்கிறத உங்க கவனத்துக்கு கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். இது என்னமோ இந்த பிராட்காஸ்டிங் சர்வீசஸ் ரெகுலேஷன் பில்லு இதை பத்தி மட்டும்தான் பேசுறோங்கிறதல்ல. இதுக்கு முன்னாலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டெலிகம்யூனிகேஷன் ஆக்ட் அப்படிங்கிறத ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதே போல digital personal data protection act, இது ரெண்டுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வந்தது. இப்ப இந்த சட்டங்களுடைய பேர்களை பார்த்து நீங்க மிஸ்லீட் ஆகக்கூடாது. பேர் வந்து நல்லா இருக்கும், ஆனா உள்ளடக்கம்ங்கிறது நிச்சயமாக ஏற்கனவே சொன்னதை போல ஊடகங்களின் மீதான ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தை அதிகப்படுத்துவது, கெட்டிப்படுத்துவதுங்கிறது தான் இதனுடைய நோக்கம். ஆகவே இதை கொண்டு வருவதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மேல சொன்ன ரெண்டு சட்டங்கள் வந்துருச்சு. இதுக்கும் முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல information technology intermediary guidelines and digital media ethics code, அதாவது டிஜிட்டல் மீடியா வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான நெறிமுறைகள், அதுதான் வந்து எத்திக்ஸ் கோட், இதற்கான விதிமுறைகள், இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப சொன்ன மசோதாவை அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. கடைசியா சொன்ன அந்த எத்திக்ஸ் கோட் அது வந்து அரசியல் சாசன விதிகளுக்கு முரண்பட்டதாக இருக்கிறதுங்கிற அடிப்படையில பம்பாய் உயர்நீதிமன்றமும் அதே போல மெட்ராஸ் உயர்நீதிமன்றமும் அதுக்கு வந்து தடை விதித்திருக்கிறார்கள். அதனால அது இன்னும் அமலுக்கு வரல. அப்ப என்ன புரிஞ்சுக்க வேண்டி இருக்குன்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இதுல எல்லா சட்டங்கள்லையும் அப்படி வந்து அரசியல் சாசனம் உத்தரவாதப்படுத்தி இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரம் உள்பட ஒரு தடை செய்யப்படுகிறது அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக நம்ம சொல்றோம். அதை உறுதிப்படுத்தக்கூடிய விதத்துலதான் பம்பாய் உயர்நீதிமன்றமும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் இந்த கடைசியாக சொன்ன அந்த டிஜிட்டல் மீடியா எத்திக்ஸ் கோட் அப்படிங்கிறத தடை விதித்து வைத்திருக்கிறார்கள். இப்ப நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுகிற இந்த பிராட்காஸ்டிங் சர்வீசஸ் பில், இது வந்து இதுல ஷரத்துக்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொண்டு வரப்பட்ட தகவல் தொழில்நுட்ப விதிமுறைகள் சம்பந்தமான சட்டம், அதுல இருக்கக்கூடிய ஷரத்துக்கள் போலவே இதுலயும் வந்து ஷரத்துக்கள்ங்கிறது இருக்கு. அப்ப இப்ப நான் வந்து வரிசையாக சொன்ன சட்டங்கள், திருத்தங்கள், விதிமுறைகள், கோட்பாடுகள் எல்லாத்துலயும் வந்து ஒரு பொதுவான ஒரு தீம் உள்ளீடாக இருக்கு. அந்த தீம் என்ன அப்படின்னா, அரசாங்கத்தை விமர்சித்து யாரும் பேசிவிடக்கூடாது, வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்து விடக்கூடாது, விமர்சனம் என்பதே அறவே வரக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த சட்டங்கள் முழுக்க, விதிமுறைகள் முழுக்க, கோட்பாடுகள் முழுக்க கொண்டு வரப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பிராட்காஸ்டிங் சர்வீசஸ் பில் என்பது வந்திருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏகப்பட்ட அதிகாரத்தை வந்து இந்த சட்டத்தின் கீழே, இது சட்டமானால் சட்டத்தின் கீழே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து ஏகப்பட்ட அதிகாரம்ங்கிறது கொடுக்கப்படும். நம்ம வந்து வெளியிடக்கூடிய செய்திகள் வந்து தடை செய்யப்படலாம், அப்படிப்பட்ட செய்திகளை வெளியிட்டதற்காக நம் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம், தண்டனை கொடுக்கப்படலாம். இப்படியான பல விஷயங்கள் மீடியா, டிஜிட்டல் டேட்டா சம்பந்தப்பட்டு ஒட்டுமொத்த கட்டுப்பாடு அரசாங்கத்தினுடைய கையில அப்படிங்கிற முறையில தான் இதனுடைய பிரிவுகள்ங்கிறது இருக்கு. நம்ம வந்து டிமாண்ட் சார்ட்டர்னு கேள்விப்பட்டிருக்கோம், கோரிக்கை சாசனம். சென்சார்ஷிப் சார்ட்டர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டிருக்க மாட்டீங்க. அப்ப தணிக்கைக்கான சாசனம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பிராட்காஸ்டிங் பில்லுல இருக்கக்கூடிய மையமான அம்சம். இது என்னன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் அப்படின்னு ஒரே ஒரேன்னு இந்த ஒற்றைத்தன்மையை கொண்டு வர்றாங்கல்ல, அதே முறையில மீடியானா விதவிதமா இருக்கும். தொலைக்காட்சி ஒரு மாதிரி இருக்கும், திரைப்படம் ஒரு மாதிரி இருக்கும், இணையதளத்துல வரக்கூடிய விஷயங்கள் ஒரு மாதிரி இருக்கும், யூடியூப் சேனல் ஒரு மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே ரூல் தான். அந்த முறையில இதை கொண்டு வந்திருக்காங்க. ஓடிடி பிளாட்ஃபார்ம், நெட்ஃபிளிக்ஸ் மாதிரியான ஓடிடி பிளாட்ஃபார்ம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே விதிமுறைகள் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா சொல்றது என்னன்னா, இதையெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்துவதற்காக, இதையெல்லாம் வந்து சரி செய்வதற்காக, ரேஷனலைஸ் செய்வதற்காக அப்படின்னு பேரு பெத்த பேருன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த முறையில வசீகரமான வார்த்தைகளும் வசனங்களும் இதை ஒட்டி வந்திருக்கு. இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி டிவியாக இருந்தாலும் இன்டர்நெட்டாக இருந்தாலும் அரசு கையில வந்து கூடுதல் அதிகாரம், அவங்க நினைச்சதுதான் கொண்டு வர முடியும், அவங்க விருப்பம் இல்லைன்னா அதையெல்லாம் எடுத்துட முடியும் அப்படிங்கிறது தான். இப்ப இது என்னன்னா சுத்தி சுத்தி சோசியல் மீடியாக்குள்ளேயும் வந்துருச்சு. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மசோதாவினுடைய விதிமுறைகள் வந்து எல்லா மீடியாவையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு நான் ஒரு பட்டியல் போட்டேன். அதுல வந்து சோசியல் மீடியாவும் அடங்கும். வாட்ஸ்அப், டெலிகிராம், சிக்னல், இந்த மாதிரி நம்ம வந்து செய்திகள் பரிமாறிக்கிறோம் தினசரி. அதுல எல்லாம் செய்தி அனுப்பலைன்னா நமக்கு தூக்கமே வராது. ஆனா அதுல வரக்கூடிய விஷயங்களுக்கும் கட்டுப்பாட்டை விதிப்பது போலத்தான் இந்த மசோதாவினுடைய விதிமுறைகள் இருக்கு. அடுத்து வந்து ப்ரோக்ராம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம், நிகழ்ச்சி. இப்ப இந்த ப்ரோக்ராம்னா என்ன, எதையெல்லாம் ப்ரோக்ராம்னா எந்த மாதிரியான ப்ரோக்ராம் எல்லாம் வந்து இந்த சட்டத்திற்கு உட்பட்டு வரும் அப்படின்னா, audio, visual, audio visual, sign, signal, writing, images, முடிஞ்சு போச்சு எல்லாமே. இப்ப நம்ம வந்து செய்தி ஊடகங்கள்லாம் இருக்கு, வெறும் செய்திகள் மட்டும் கொடுப்பாங்க. அதே போல கரண்ட் அஃபேர்ஸ் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய சேனல்கள் இருக்கும். இது எல்லாமே வந்து இந்த கட்டுப்பாட்டுக்கு கீழே வரும். நம்ம வந்து தினசரி செய்திகள் அனுப்புவோம், ஷேர் பண்ணுவோம், ஃபார்வர்ட் பண்ணுவோம். ஒரு கார்ட்டூன் நல்லா இருந்ததுன்னா, ஒரு போஸ்டர் நல்லா இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுவோம். ஏன்னா பல பேரோட கையில ஸ்மார்ட் போன் இருக்கு, அது வந்து ரொம்ப ஈஸியா இருக்குன்ட்டு. இப்போ அந்த விஷயங்களையும் கட்டுப்படுத்துவதற்கான சாராம்சம் இந்த பிராட்காஸ்டிங் சர்வீசஸ் பில்லுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப கவலையான விஷயம். குறிப்பாக நீங்க வந்து மீடியாக்கள், பெரிய மீடியாக்களை கூட ஒன்றிய அரசாங்கம் அச்சுறுத்தி சில எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் அல்லது அரசாங்கத்துக்கு எதிரான செய்திகளை வந்து வரவிடாம தடுத்துற முடியும். அந்த நேரத்துல உண்மையை எது கொண்டு வரும் அப்படின்னா தனிப்பட்டவர்கள் நடத்துகிற இந்த யூடியூப் சேனல், அதன் மூலமாக பல விஷயங்களை நம்ம வந்து வெளியில வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம். இப்ப அதையும் கட்டுப்படுத்துவதற்கான ஏற்பாடு இதுக்குள்ள இருக்கு. அப்ப யூடியூப் சேனலும் இந்த மசோதாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. இதையும் தாண்டி மோசமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த மீடியா எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லும். அப்ப எல்லாரும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருப்போம். அப்போ ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு ஒரு முறை யூடியூப் சேனல் உள்பட இவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைபர்ஸோட பட்டியலை ஒன்றிய அரசாங்கத்துக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு இந்த மசோதா சொல்லுது. நம்ம வந்து பிரைவசிங்கிற விஷயத்த சொல்றோம், இண்டிவிஜுவல் டேட்டாங்கிறது வந்து பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது சொல்றோம். ஆனா அரசாங்கம் வந்து இப்படி ஒரு சட்டமே கொண்டு வந்து எல்லாரும் அவங்கவுங்க சப்ஸ்கிரைபர்ஸ் பட்டியலை எங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு அந்த விவரங்களை முழுக்க அனுப்பிச்சு வைங்கன்னா அதுல வந்து பிரைவசி எங்க இருந்து வருது, ப்ரொடெக்ஷன் எங்க இருந்து வருது? அப்ப இது ஏற்கனவே சமூகத்துல நம்ம வந்து பாதுகாக்கப்படணும் பாதுகாக்கப்படணும்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய தனிநபர் சொந்த டேட்டா உள்பட அரசாங்கத்தினுடைய கைக்கு போகும் அப்படிங்கிற நிலைமை வந்து இந்த மசோதாவுக்குள்ள இருக்கு. பல விஷயங்கள் வேகா இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல, தெரியாமல் தான் இந்த மசோதா இருக்கு. இப்போ உதாரணமா வந்து முன் தணிக்கை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு முன் தணிக்கைங்கிறது வந்து சினிமாவுக்கு தான் சாத்தியம். சினிமா வந்து சென்சார் பண்ணதுக்கு பிறகுதான் வெளியிடப்படும். ஆனா மற்ற பல விஷயங்கள் இப்போ வந்து வாட்ஸ்அப் இந்த மாதிரி விஷயங்கள் அல்லது வந்து யூடியூப் சேனல்லாம் ஒவ்வொரு முறையும் ஒரு மேட்டரை எடுத்துட்டு ப்ரீ சென்சார்ஷிப்க்கு கொடுத்து தணிக்கை செய்யப்பட்ட பிறகுதான் வெளியிடணும் அப்படின்னாக்க நீங்க சமூக மீடியாவுக்கே வந்து சமூக ஊடகத்துக்கே வந்து அர்த்தம் இல்லாம போயிடுது. ஏன்னா சோசியல் மீடியால வந்து டக்கு டக்கு டக்குன்னு அப்பப்ப நடக்கிறது அப்பப்ப வெளியிடுறது தான் வந்து சோசியல் மீடியாவோட ஸ்பெஷாலிட்டி. ஆனா நீங்க வந்து முன் தணிக்கைன்னு சொன்னீங்கன்னா எதுக்கெல்லாம் முன் தணிக்கை, என்ன அதுல வந்து டெபினிஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியல. இதுக்கு வந்து ஒரு கமிட்டி அமைப்பாங்களாம். எது இந்த முன் தணிக்கை செய்யறதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த கமிட்டியினுடைய பேர் வந்து உள்ளடக்க மதிப்பீட்டு குழு, கண்டென்ட் இவாலுவேஷன் கமிட்டி. இப்போ இதுல எத்தனை மெம்பர் இருப்பாங்க, கோரம் என்ன, எத்தனை பேர் வந்து அட்டன் பண்ணா இந்த மீட்டிங் நடக்கும், இந்த முடிவுகள் வந்து கண்டிப்பாக அமல்படுத்தப்படணுமா, பைண்டிங்கா அப்படிங்கிற தகவல்கள்லாம் இல்லை. அடுத்தது வந்து இந்த படம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமாங்கிற அடிப்படையில் இந்த பயங்கரங்களுக்கு விட மேலாக இன்னொரு பயங்கரம் என்னன்னா, இந்த மசோதாவில் ஒரு விஷயம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த சட்டத்தின் கீழ் அதிகாரம் பெற்ற ஒரு அதிகாரி, எனி ஆத்தரைஸ்ட் ஆபீசர், அவர் ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியோ அல்லது செய்தியோ இந்த சட்டத்தை மீறுவதாக இருக்கிறது என்று நம்பினால் அவர் என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னா, முதல்ல வந்து எந்த எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்தி நம்ம இதை தயாரிச்சோமோ, நம்ம லேப்டாப்பா இருக்கலாம், டெஸ்க்டாப்பா இருக்கலாம், நம்முடைய கையில இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போனா இருக்கலாம், அதையெல்லாம் முதல்ல பறிமுதல் பண்ணிடுவாங்க. அடுத்து நம்ம உருவாக்குகிற நிகழ்ச்சியையும் அவங்களால வந்து தடை செய்ய முடியும்.
எனி ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸருங்கிறது ஒரு பயங்கரமான விஷயம். அவர் நம்பினால், நினைத்தால் அப்படிங்கிறது அடுத்த மோசமான விஷயம். இதை தவிர வேற சில விஷயங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்காங்க. இந்த பட்டியல் எல்லாமே ரொம்ப வேகான விஷயம். ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர் வந்து அவர் என்ன வேணாலும் நினைக்கலாம். இப்போ உதாரணமாக வந்து இந்தியாவினுடைய இறையாண்மை, ஒற்றுமை, இந்தியாவினுடைய பாதுகாப்பு, இதர நாடுகளோடு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய நட்புறவு, பொது ஒழுங்கு, கண்ணியம், மொராலிட்டி, இதையெல்லாம் வந்து ஒரு செய்தியினுடைய உள்ளடக்கம், ஒரு நிகழ்ச்சியினுடைய உள்ளடக்கம் மீறினால் அதையெல்லாம் வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இதை ஒரே வரியில சொல்லணும்னு சொன்னா, ஒன்றிய அரசின் கையில் தங்கு தடையற்ற தணிக்கைக்கான அதிகாரத்தை கொடுக்கிற ஏற்பாடு தான் இந்த மசோதாங்கிறத நம்ம பார்க்கணும். இதுல கடைசியா வந்து உச்சகட்டமா என்ன சொல்றாங்கன்னா, பிராட்காஸ்டிங் அட்வைசரி கவுன்சில் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குவாங்களாம். இதுக்கு இதனுடைய வேலை என்னன்னா, இந்த மாதிரி என்னோடது தேவையில்லாம தடுத்துட்டாங்க, என்னுடைய எக்யூப்மெண்ட்டை வந்து கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்கன்னு புகார்லாம் போகும்ல, அந்த புகாரையெல்லாம் விசாரிச்சு ஒன்றிய அரசாங்கத்துக்கு வந்து இப்படியெல்லாம் நீங்க நடந்துக்க கூடாது, உங்க அதிகாரிகள் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, இப்படியெல்லாம் புகார் வருது அப்படின்னு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு கவுன்சில். சரி, இந்த கவுன்சில்ல உறுப்பினர்கள் யார் நியமனம் பண்ணுவா அப்படின்னா ஒன்றிய அரசாங்கம் தான் நியமனம் பண்ணுமா. அப்போ ஒன்றிய அரசாங்கம் முழுக்க முழுக்க உறுப்பினர்களை நியமனம் செய்து அந்த கமிட்டி வரக்கூடிய புகார்கள்ல சரியாதான் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சு ஒன்றிய அரசுக்கு அட்வைஸ் பண்ணுமா? இது எங்கேயாவது நடக்கக்கூடிய விஷயமா? கடந்த பத்தாண்டுகளாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதனால இது கம்ப்ளீட்டா ஒரு ஐவாஷ் தான் இந்த மாதிரியான ஏற்பாடு. அதனால ஒன்றிய அரசாங்கம் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் தடுக்கலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. இவங்க சொல்லக்கூடிய அந்த கோட், எத்திக்ஸ் கோட், இந்த மாதிரியான கோடுக்குள்ள என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியல. அதெல்லாம் வெளிவந்தா இன்னும் டெஃபினட்டா மோசமாக இருக்குங்கிறதான் நம்ம வந்து பார்க்கிறோம். இப்போ கடைசியா ஒரு கேள்வி வரும், சரி நீங்க இவ்வளவு சொல்றீங்க, எல்லாம் மோசமா தான் இருக்கு, ஆனா வந்து பொதுமக்களுடைய கருத்து கேட்டு தானே இதை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பொதுமக்கள்ல ஒரு பெரும்பகுதி அல்லது மீடியாவில் இருக்கக்கூடிய நிபுணர்கள் இவங்கெல்லாம் வந்து இது வேண்டாம் அப்படின்னு வந்து ஒரு பெருமளவுல எதிர்ப்பு கருத்து வந்ததுன்னு சொன்னா கைவிட்டுற மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். மோடி அரசாங்கத்தினுடைய பத்து வருஷத்தையும் பார்த்தவங்களுக்கு இந்த கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பொது கருத்துங்கிறதும் ஐவாஷ் தான். நீங்க என்னதான் பொது கருத்து பெருமளவுல இது வேண்டான்னு போட்டாலும் அதை தூக்கி குப்பையில போட்டுட்டு பார்லிமெண்ட்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையை பயன்படுத்தி இதை வந்து கூடிய சீக்கிரம் சட்டமாக்கிடுவாங்கிறது தான் நிலைமை. அப்ப இந்த மோசமான மசோதா சட்டமானால் யூடியூப் சேனல் உட்பட, வாட்ஸ்அப் இந்த மாதிரியான விஷயங்கள் உட்பட, செய்திகள் பரிமாறுபவர்கள், இந்த மாதிரியான சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் செய்பவர்கள் உட்பட நடவடிக்கைக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிற அந்த ஆபத்துங்கிறது வரும்.
ஒருவேளை இது வந்து சட்டமானால் நிச்சயமாக பல பேர் வந்து பொதுநல வழக்கு கோர்ட்ல போடுவாங்க. ஏன்னா இதுல அவ்வளவு ஆபத்துக்கள் இருக்கு. ஒருவேளை கோர்ட் வந்து நியாயமாக நடந்து இதுக்கு வந்து இடைக்கால தடை விதிக்கலாம், அல்லது இதை வந்து இது தப்புன்னு சொல்லி குவாஷ் பண்றதுக்கான, ரத்து செய்வதற்கான ஏற்பாடு கூட இருக்கு. ஆனாலும் இவ்வளவு பெரிய விஷ பரீட்சைய மோடி அரசாங்கம் செய்யணுமாங்கிறது தான் கேள்வி. முதல்ல வந்து இந்தியா பெரிய ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடுன்னு ஊரு பூரா சர்வதேச அளவுல போய் பேசுறீங்க. அப்ப ஜனநாயகம்னா என்ன? கருத்துக்களுடைய மோதல் தானே, கிளாஷ் ஆஃப் ஐடியாஸ் தானே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து இருக்கும். அதுவும் ஊடகத்துல எதிரும் புதிருமான பல விஷயங்கள் வரும். இதையெல்லாம் அனுமதிக்கிற, அங்கீகரிக்கிற சிஸ்டம் தான் வந்து ஜனநாயகம். ஆனா நீங்க இவ்வளவு கட்டுப்பாட்டை, இவ்வளவு தணிக்கையை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா ஜனநாயகம்ங்கிறதே வந்து அடிப்படையில அடிபட்டு போகுதுங்கிறதான் பாக்குறோம். அதை செய்வதற்காகத்தான் திட்டமிட்ட முறையில படிப்படியாக கருத்து சுதந்திரத்தினுடைய குரல் வளையை நெரிக்க, சமூக ஊடகத்தினுடைய யூடியூப் சேனலினுடைய அந்த படைப்பு சுதந்திரத்தை நெருக்குவதற்காகத்தான் இந்த பிராட்காஸ்டிங் பில் என்பது கொண்டு வரப்பட்டிருக்குங்கிறத பார்க்கணும். அதனால மோடி மீது மரியாதை வைத்திருப்பவர்கள், மோடி அரசாங்கம் நல்லது செய்யுதுன்னு எங்கேயாவது தப்பித்தவறி யாராவது நினைச்சா கூட, அப்படி நினைப்பவர்கள் கூட தடுக்க வேண்டிய விஷயம் இந்த பிராட்காஸ்டிங் பில் அப்படிங்கிறத தலையங்கம் வந்து பல உதாரணங்களோட தெளிவுபடுத்துது. இந்த இப்ப ஏற்கனவே இதெல்லாம் இல்லாமலே இருக்கக்கூடிய சட்டங்கள் அடிப்படையிலேயே ஊடகவியலாளர்கள் வந்து சிறைப்பிடிக்கப்படுறாங்க. யூஏபிஏ மாதிரியான சட்டங்கள் கீழே உள்ள தள்ளப்பட்டு ஜாமீன்ல கூட வெளிவர முடியாம தடுக்கப்படுறாங்க. வேற சில இடங்கள்ல வந்து அப்படி பிடிக்க முடியல, உள்ள போட முடியலன்னா சங் பரிவாரத்தினுடைய பல குழுக்கள் இருக்கு. அவங்க பூரா இறங்கி அடிக்கிறது, கொல்றது. இது வந்து நம்ம கல்புர்கி உள்பட பலருக்கு என்ன நடந்ததுங்கிறத பார்த்தோம். அதுக்கும் ஆட்கள் வச்சிருக்காங்க. இருக்கிற சட்டங்கள் கீழேயே வந்து நம்மளை க்ளோஸ் பண்றதுக்கு ஏற்பாடு இருக்கு. இதை தவிர இந்த மசோதா வந்ததுன்னா நீங்க வந்து மூச்சு விடவே முடியாது அப்படிங்கிறது தான் நிலைமை. அதனால வந்து ஜனநாயகம் அப்படிங்கிறது பேருக்காவது இருக்கணும்னு சொன்னா இந்த மசோதா கண்டிப்பாக தடுக்கப்பட வேண்டும். ஜனநாயக எண்ணம் கொண்டவர்கள் அத்தனை பேரும், அது வந்து மோடியினுடைய ஆதரவாளரா இல்லையா, எந்த அரசியல் கட்சியில இருக்கோம் என்பதையெல்லாம் தாண்டி தடுத்து நிறுத்த வேண்டிய மசோதா இது. இதுதான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.